Ashutosh Sharma அபாரம், போராடி வெற்றி பெற்ற டெல்லி. குஜராத் பஞ்சாப் என்ன surprises கொடுக்க காத்திருக்கிறாங்க? Welcome to sports 11. இது உங்கள் sports 11. முதலாவது லக்னோ மற்றும் டெல்லி அணிகளுக்கு இடையிலான மேட்ச் 4 ரிவ்யூவை வேகமாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பேட்டிங் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் எடுக்க, அவங்களுடைய பேட்டிங்கில் ஓப்பனிங் இறங்கின மேக்ரம் வெறும் 15 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆக, அதுக்கு பிறகு தான் அட்டகாசமான ஒரு பார்ட்னர்ஷிப்பை கட்டமைச்சாங்க ஓப்பனர் மிச்சல் மார்ஷ் மற்றும் ரீட்டைன் செய்யப்பட்ட நிக்கோலஸ் பூரன். ஏன் பூரனை ரீட்டைன் பண்ணாங்க அப்படின்றதுக்கான பதிலை இன்னைக்கு கிளியராக அவருடைய பேட்டிங் வழியாக சொன்னாருன்னு சொல்லலாம். அதிரடியாக விளையாடின மிச்சல் மார்ஷ் 6 பவுண்டரிகள் 6 சிக்ஸர்களோட வெறும் 36 பந்தில் 72 ரன்களை வெளுத்து கட்ட, இன்னொரு பக்கம் பூரன் அவரை விட ஒருபடி மேலே போய் 33 பந்தில் 7 சிக்ஸர்கள் மற்றும் 6 பவுண்டரிகளோட 75 ரன்களை அடித்தார். பின்னாடி வந்த பந்த், பதோனி எல்லாருமே கையை விரிச்சிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுடைய லோவர் ஆர்டர் ஃப்ளரிஷ் வந்ததோடைய விளைவாக 8 விக்கெட் இழப்புக்கு 209 ரன்கள் அப்படின்ற ஒரு ஸ்கோரை டெல்லி முன்னாடி வச்சாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ். டெல்லியை பொறுத்த வரைக்கும் அட்டகாசமாக பந்து போட்ட குல்தீப் யாதவ் 4 ஓவரில் வெறும் 20 ரன்னை மட்டும் தான் விட்டு கொடுத்து 2 முக்கியமான விக்கெட்டை தூக்கிட்டு போனார். ஸ்டார்க்கு 3 விக்கெட் எடுத்தாலும் 44 ரன்களை விட்டு கொடுத்திருந்தாரு. மற்ற பவுலர்கள் எல்லாருக்குமே மரண அடி தான் வாங்கியிருந்தாங்க. 210 ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின டெல்லிக்கு தொடக்கமே அதிர்ச்சி. வந்த வேகத்துக்கு மெகருக்கு ஒரு ரன்ல ஏமாத்திட்டு போக, பின்னாடியே போரல் டக் அவுட் ஆகி வெளியே போக, நம்பிக்கை வச்சு இறக்கி விட்ட ரிஸ்வி 4 ரன்ல நடைய கட்டன்னு சொல்லி டொப்பு டொப்புன்னு விக்கெட்டுகளை விட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் அனுபவம் வாய்ந்த ஃபாஃப் டுப்ளசிஸ் 18 பந்தில் 29 ரன் அடிச்சு அவுட் ஆக, அடுத்து வந்த அக்சர் பட்டேல் 200 ஸ்ட்ரைக் ரேட்ல 22 ரன் அடிச்சுட்டு கிளம்ப, அடுத்து ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் சிக்ஸர்கள் மேலே சிக்ஸர் அடிக்கிறேன் பாருன்னு சொல்லி சித்தார்த் பால ஹேட்ரிக் சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி 34 ரன்ல போல்ட் ஆகி வெளியே போனார். ஒரு கட்டத்தில் 100 ரன் தொட்ட நிலையில 6 விக்கெட்டை இழந்து தடுமாறிக்கிட்டு இருந்த டெல்லி அணிக்கு கை கொடுத்தாங்க 7வது பேட்ஸ்மேனா உள்ள வந்திருந்த இம்பாக்ட் சப் Ashutosh Sharma, கூடவே ஆல்ரவுண்டர் விப்ராஜ் நீகம் அப்படின்ற 20 வயசு சின்ன பையன். இவங்க 2 பேரும் அதிரடியா லக்னோவுடைய ஃபாஸ்ட் பவுலர்கள் மற்றும் ஸ்பின்னர்கள்னு சொல்லி பாரபட்சமே பார்க்காம மொரட்டை அடி அடிச்சாங்க. விப்ராஜ் நீகம் வெறும் 15 பந்துகள் மட்டுமே விளையாடின நிலையில 39 ரன்களை 4 பவுண்டரிகள் மற்றும் 3 சிக்ஸர்களோட அடிச்சு வெளுத்து கட்டின நிலையில அவரை மாதிரியே எதிரணியில இருந்த டிக்வேஷ் ராத்தியோடைய சுழல்ல சிக்கி அவுட் ஆனார். அதை தொடர்ந்து வந்த ஸ்டார்க்கு 2 ரன்னு, குல்தீப் யாதவ் 5 ரன்னுன்னு சொல்லி தங்களுடைய விக்கெட்டுகளை கொடுத்துட்டு போக, கடைசி விக்கெட்டான மோஹித் சர்மாவை வச்சுக்கிட்டு ரன்களை அடித்து ஜெயிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு அசுதோஷ் சர்மாவுடைய தோளில் விழுந்துச்சு. அந்த சூழலில் பொறுப்பாக விளையாடின Ashutosh Sharma 19வது ஓவரில் 20 ரன்களை வெளுத்து கட்டினதுடைய விளைவா டீமுடைய ஸ்கோரை கடைசி ஓவரில் 6 ரன் மட்டும் அடிச்சா வெற்றின்ற நிலைக்கு கொண்டு வந்தார். அந்த சூழலில் எல்எஸ்ஜி கேப்டன் ரிஷப் பந்த் ஷபாஸ் அகமத் கையில் கடைசி ஓவரை போடுற வாய்ப்பை கொடுக்க, அந்த ஓவருடைய முதல் பந்தில் எல்பிடபிள்யூக்கு ரிவ்யூ பண்ணின எல்எஸ்ஜியால் அந்த விக்கெட்டை எடுக்க முடியல. காரணம் மிஸ்ஸிங் த ஸ்டம்ப்ஸ் அப்படின்னு சொல்லி பால் ட்ராக்கிங்ல வந்துருச்சு. ரெண்டாவது பந்தில் ஸ்மார்ட்டா மோஹித் சர்மா ஒரு சிங்கிளை எடுத்து கொடுக்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாம ஈஸியாக ஆட்டத்தை முடிக்கணும்னு நினைச்ச Ashutosh Sharma இறங்கி அந்த பந்தையும் ஒரு சிக்ஸர் கடிச்சு கடைசியில 3 பந்துகள் மீதம் இருந்த நிலையில டீமோட ஸ்கோர் 9 விக்கெட் இழப்புக்கு 211 அப்படின்னு நிலைக்கு எட்டி ஒரு விக்கெட் வித்தியாசத்துல ஒரு த்ரில்லான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். கடைசி வரைக்கும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நாட் அவுட்ல இருந்த அசுதோஷ் 31 பந்துகளில் 5 பவுண்டரிகள் மற்றும் 5 சிக்ஸர்களோட 66 ரன் அடிச்சு கடைசி வரை நாட் அவுட்ல இருந்தார். ஸோ எல்எஸ்ஜி என்னதான் ஒரு பெரிய ஸ்கோர் அடித்தாலும் கடைசி ஓவர் வரைக்கும் போராடுற ஒரு குணத்தை வச்சிருந்தாங்க. இருந்தாலும் கடைசியில் அவங்க செஞ்ச சில தவறுகளால் அவங்க கடைசியில் ஆட்டத்தை கடைசி நேரத்தில் கோட்டை விடுற ஒரு சூழல் தான் உருவாச்சு. அஞ்சாவது ஆட்டத்தில் இன்னைக்கு மோத போகிற அணிகள் குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ். GTயை பொறுத்த வரைக்கும் கேப்டன் சுப்மன் கில் ஸோ போன வருஷம் தான் சார்ஜ் எடுத்தார். முதல் 2 சீசன்களில் ஒரு சீசனில் வின்னர்ஸ், அடுத்தது ரன்னர்ஸ் அப்னு சொல்லி கம்பீரமாக ஆரம்பித்த ஒரு டீம் போன வருஷம் அப்படியே பாட்டம் ஹாஃப் ஆஃப் the டேபிளுக்கு வந்தாங்க. அவ்வளோ சொல்லிக்கிற மாதிரி பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கில் தலைமையில் இல்லை. இப்போ மீண்டும் கில் தலைமையில் களமிறங்க இருக்கிறாங்க. இவங்களுடைய பேட்டிங் ஆர்டர்னு சொல்லி பார்த்தோம்னா கேப்டன் சுப்மன் கில் மற்றும் நம்பி எடுக்கப்பட்டிருக்கிற Jos Buttler, wicket keeper choice plus attacking opening batsman. Number 3ல எவர் ரிலையபிள் சாய் சுதர்ஷன், அடுத்தது ஷாருக் கான், அடுத்தது Glenn Phillips, followed by Washington Sundar. So ஒரு கட்டத்தில் இந்த டீமை பார்க்கும்போதே என்னப்பா இது, இது வந்து குஜராத் டீமா இல்லை தமிழ்நாடு டீமான்னு யோசிக்கிற மாதிரி டாப் 6க்குள்ளே 3 தமிழ்நாடு பிளேயர்ஸ் அடுத்தடுத்து வந்திருக்கிறாங்க. இது தவிர்த்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராஷித் கான் வேறு மெயின் ஸ்பின்னராக விளையாடுவார். கூடவே அவங்களுடைய லைனப்பில் 3 main fast bowlers Prasidh Krishna, Kagiso Rabada மற்றும் முகமது சிராஜ். ஆல்ரவுண்டர் சாய்ஸாக ராகுல் தேவாத்தியா விளையாடுவார், ரீட்டைன் பண்ணப்பட்ட பிளேயர். ஸோ வந்து இவங்களுடைய பேட்டிங் லைனப்பை பொறுத்த வரைக்கும் வெரி மச் செட்டில்டாக இருக்குது. தேவைப்பட்டால் இவங்க வந்து சாய் கிஷோரை அடுத்த ஸ்பின்னிங் ஆப்ஷனாக ஒரு இம்பாக்ட் சப்பாக கொண்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது, in places some other players. So வந்து பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இவங்க பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் நல்ல 3 தரமான fast bowlers, youth and experience அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு மிக்ஸை எடுத்து வச்சிருக்காங்க. எஸ், சிராஜ் வந்து அட் டைம்ஸில் ஆஃப் கலராக இருப்பார். இருந்தாலும் he can be nippy, he can swing the ball around அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். ரீசெண்ட் டைம்ஸில் லிமிடெட் ஓவர்ஸ் ஃபார்மேட்டில் டெவலப் ஆகி வரக்கூடிய ஒரு இந்தியன் பவுலர் அப்படின்றத மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அடுத்தது அப்படியே பஞ்சாப் கிங்ஸ் சைட் போனோம்னா பயங்கரமான ஒரு இளமையும் துடிப்பும் உள்ள வீரர்களை எடுத்து வச்சிருக்கிற நிறையா ரெண்டே ரெண்டு அன்கேப் பிளேயர்ஸை மட்டுமே ரீட்டைன் பண்ணிட்டு ஆப்ஷனுக்குள்ளே வந்திருந்தாங்க. இவங்களுடைய பேட்டிங் லைனப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆல்ரவுண்டர் மார்க்கஸ் ஸ்டோனிஸ் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இறங்கி எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பிளேயர். அவர் நிச்சயமாக ஓப்பன் பண்ண வைப்பாங்க. ஏன்னா ஓப்பனிங்கில் ரொம்பவே யூஸ்ஃபுல் பிளேயரு. ஸோ இந்த நல்ல டெக்னிக்கலி சவுண்டான ஒரு தரமான பேட்டிங் ஆல்ரவுண்டர். கூட பிரப்சிம்ரன் சிங் இவங்க ரீட்டைன் பண்ணின விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். நம்பர் 3ல செகண்ட் ஹையஸ்ட் காஸ்ட் கொடுத்து எடுத்த ஸ்ரேயாஸ் ஐயர். அடுத்தது பிரியான்ஷ் ஆரியான், ஒரு young left hander from Andhra, இவரை ஆட வைப்பாங்க. அதுக்கு அடுத்து கிளென் மேக்ஸ்வெல் உள்ள வருவார். தேவைப்பட்டால் இவங்களுக்கு ஸ்டெபிலிட்டி வேணும், ஒரு லெஃப்ட் ஹேண்டரை த்ரோயின் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்கன்னா நெஹல் வதேராவை ஆட வைக்கலாம். அடுத்து மேக்ஸ்வெல் வருவார். இல்லை வதேரா வேணாம், எங்களுக்கு ஒரு அட்டாக்கிங் ஆப்ஷன் வேணும் அப்படின்னு சொன்னால் மும்பையுடைய லிஸ்டே கிரிக்கெட்டுடைய யங் சென்சேஷன், லிஸ்டே மற்றும் ரஞ்சி கிரிக்கெட்டுடைய யங் சென்சேஷன் சூர்யான்ஷ் ஷெட்கே, ஒரு யூஸ்ஃபுல்லான பேட்டிங் ஆல்ரவுண்டர், பேஸ் பவுலிங் போடக்கூடிய அட்டாக்கிங் பேட்ஸ்மேன். ஸோ வந்து இவரையும் ஒரு சாய்ஸாக வைக்கலாம். ஸ்பின் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய பேசஸ் கவர்ட். ஏன்னா ஆல்ரெடி மேக்ஸ்வெல் ஆல்ரவுண்டராக விளையாடுவார். அவர் இல்லாமல் மெயின் ஸ்பின்னராக யூசி சாகல் மற்றும் ஹர்ப்ரீத் பிரார் இவங்க ரெண்டு பேரையும் விளையாட வைப்பாங்க. பேஸ் பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் அர்ஷ்தீப் சிங் கண்டிப்பாக டீமுக்குள்ளே இருப்பார். இவர் தவிர்த்து யாரை எடுத்துகிட்டு வராங்க அப்படின்றத தான் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கணும். மார்க்கோ யான்சன் லெஃப்ட் ஆர்ம் ஆப்ஷனுக்கே போகிறாங்களா, இல்லாட்டினா hit the deck hard type of Lockie ஃபர்கசனுக்கு போகிறாங்களா, இல்லை வேறு யாராவது சாய்ஸஸ் போகிறாங்களா, அல்லது இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸை யாராவது கொண்டு வந்துட்டு பேட்டிங்கில் ஜாஷ் இங்கிலீஷ் மாதிரி யாராவது ஒருத்தரை த்ரோ இன் பண்ணி உள்ள கொண்டு வராங்களான்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இவங்களுடைய லைனப்பை பொறுத்த வரைக்கும் அதிகமான யூத்தும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸும் டீசெண்டான எனஃப் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கிற ஒரு லைனப்பாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற சூழலில் குஜராத் மற்றும் பஞ்சாப் அணிகளுக்கு இடையிலான இந்த ஆட்டத்தில் என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்றத மேட்ச் ஆரம்பித்த பிறகு கடைசி பந்து முடியும் வரைக்கும் வெயிட் பண்ணி பொறுத்திருந்து பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். டெல்லியோடைய இந்த த்ரில்லிங் வெற்றி உங்களுக்கு சர்ப்ரைஸை கொடுத்ததா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. அப்படியே பஞ்சாப் மற்றும் குஜராத் அணிகளுக்கான உங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பிளேயிங் 11, இந்தந்த வீரர்கள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கும், அந்த ப்ரெடிக்ஷன்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. இதுக்கு அடுத்தது நிறையா போஸ்ட் மேட்ச் ரிவ்யூஸையும் சின்ன சின்ன அனாலிசிஸ் போல கொடுக்க இருக்கிறோம். இடையில இடையில ஐபிஎல் சார்ந்த சில வினாக்களையும் கேட்க இருக்கிறோம். எல்லாத்தையும் தொடர்ந்து பாருங்க. தொடர்ந்து sports 11 குடும்பத்தோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.